SIR பணிச்சுமை இருக்கிறதென்றால் கூடுதல் பணியாளர்களை மத்திய அரசு நியமிக்க வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் பீளமேடு பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் தேமுதிக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு உரையாற்றினார். இக்கூட்டத்தில் பேசிய அவர், தேமுதிகவை பார்த்து ஏன் பயப்படுகிறீர்கள் என்றும், சீப்பை ஒளித்து வைத்தால் கல்யாணம் நின்றுவிடும் என்று எண்ணும் கூட்டம்தான் தேமுதிகவுக்கு இடையூறு செய்வதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், SIR பணிச்சுமை உள்ளது என்றால் மத்திய அரசு அதனை கவனத்தில் கொண்டு கூடுதல் பணியாளர்களை பணியமர்த்த வேண்டும் என்றும், இதுகுறித்து மக்களுக்கு வெள்ளை அறிக்கை போன்று புரிய வைக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்று கூறிய பிரேமலதா விஜயகாந்த், கூட்டணி அமைச்சரவை தமிழகத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று தெரிவித்தார்.
பணிச்சுமை உண்மையில் இருந்தால் உடனடியாக மத்திய மாநில அரசுகள் இது கவனத்தில் கொள்ளும். இன்னும் எக்ஸ்ட்ரா போர்ஸா இருக்குங்க. உண்மையிலேயே அதை சரி பார்க்கணும்னா இன்னும் அதிகமானவர்களை நீங்க அந்த பணிக்கு அமர்த்தணும். ஷிஃப்ட் டைப்பா வைங்க. 6, 5, 6 மணி நேரத்துக்கு ஒரு ஷிஃப்ட் மாத்துங்க. அந்த பணி தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன் முடிக்கணும் அப்படின்னா இந்த டீம் பத்தாதுன்னா எக்ஸ்ட்ரா ஆட்களை போடணும். இன்னைக்கு தான் தேர்தல் ஆணையத்தில் சேர்ந்த அதிகாரிகள் நேரடியாக வந்து ஆய்வு செய்வதாக ஒரு செய்தி, அதையும் நான் பார்த்திருக்கேன். அதனால் உடனடியாக அவங்களுக்கு பாதுகாப்பு நல்ல ஏற்பாடு செய்யணும். அதே மாதிரி SIRனா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு தேர்தல் ஆணையம் தெளிவாக வெள்ளை அறிக்கை மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல புரிய வைக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
SIR எதிர்த்து பல்வேறு கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தேமுதிக ஆர்ப்பாட்டம் பண்ண போறீங்களா?
ஆர்ப்பாட்டம் எல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டோம், சொல்லியாச்சு. உறுதியாக SIR முறையாக நடக்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்லை. இது ஜனநாயக நாடு, ஓட்டுரிமை எல்லாருக்கும் இருக்கு. அந்த ஓட்டுரிமை மூலம் அவங்க அவங்க ஓட்டு அவங்க தான் போடணும். அது மீறி திருட்டு நடந்தா மக்கள் அதை பார்த்துப்பாங்க. மக்கள் புரட்சி. தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். புரியுதா? அதான் என்னோட பதில். அப்படி தேமுதிக அங்கம் வகிக்கிற கூட்டணி 200 இல்ல, 234 தொகுதிகளிலும் வெற்றி பெறும்.
அப்ப திமுக.
கூட்டணி மந்திரி சபை அமையும். ஒரு மாற்றமான ஒரு அரசியலாக தேர்தலாக 2026 இருக்கும் என்பதுதான் நாங்க சொல்றது. அதனால நீங்க புரிந்து கொள்ள.